கவலைப்படாதீங்க, கஷ்டங்கள் ஒரு நாள் காணாமல் போகும். அப்படி காணாமல் போக வேண்டும் என்று நினைப்பவர்கள் போகி பண்டிகை இரவு இதை செய்யுங்க. உங்களோட கஷ்டம் நஷ்டம் எதிர்மறையும் காணாமல் போகும். நான் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தோட கடைசி நாளில் திஷ்டி சுற்றி போடுங்க, எதிர்மறையை அழித்து விடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் வருஷத்துக்கு ஒரு நாள் போகி நாள் தான் பண்ணுவாங்க. நம்மளோட ஃபாலோ யாராக இருந்தாலும் சரி, இதை மறக்காமல் பயன்படுத்துங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி நாளன்றும் யார் ஒருவர் அந்த மாதம் முழுவதும் நம் மீது பட்ட திஷ்டி தோஷங்கள், எதிர்மறைகள், கெட்ட அதிர்வலைகள், சத்துருக்களின் எதிர்மறைகள் இது எல்லாமே அழிக்கிறோமோ அடுத்த நாளிலிருந்து நமக்கு நல்லது பெருகும். இந்த மார்கழி மாதத்தில் நடந்த எல்லா விதமான எதிர்மறையும் காணாமல் போய் தை பிறந்ததும் வழி பிறக்க நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய சூட்சமமான அகத்திய பெருமானின் நசிய பரிகாரத்தை போகி இரவு செய்யுங்கள். அடுத்த நாளிலிருந்து நல்லது நடக்கும். யார் இதை செய்ய போகிறீங்க? அகத்தியா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். வரும் புதன்கிழமை வீட்டை சுத்தப்படுத்துறது, உங்களோட ஆஃபீஸை சுத்தப்படுத்துறது, உங்களோட பேக்கை சுத்தப்படுத்துறது, உங்களோட ஆஃபீஸு கேஷ் பாக்ஸை சுத்தப்படுத்துறது எல்லாமே பண்ணிடுங்க. கேஷ் பாக்ஸுக்கு தனியாக ஒரு போகி இருக்குது, அதை அடுத்த பதிவாக அனுப்புகிறேன். எல்லாம் சுத்தப்படுத்துகிறீங்களோ படுத்தலையோ, வரும் புதன்கிழமை இரவு வீட்டுக்கு போன உடனே 2 கையளவு கல்லுப்பு எடுத்து 8 முறை தலையை சுற்றி அந்த உப்பை இப்படி வச்சு ஓம் ரிங் நசி நசி அப்படின்னு 16 முறை சொல்லி அந்த உப்பை ஓடுற தண்ணியில் அல்லது வாஷ் பேஷன் ஓப்பன் பண்ணி கழுவிடுங்க கையை. அதற்கு அப்புறம் ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து அந்த எலுமிச்சை மலத்தை உங்கள் நெத்தியில் இந்த நேர் வச்சுட்டு ஓம் ரிங் நசி நசி 16 முறை சொல்லி அந்த எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி முகம், புடனி, கழுத்து, மார்பு, வயிற்று பகுதி அதாவது தொப்புள் தேய்ச்சி ஒரு 5 நிமிஷம் கழித்து தண்ணியில் மறுபடியும் ஒரு கையளவு கல்லுப்பு போட்டு குளித்து விடுங்கள். குளித்து விட்டு நேராக பூஜை அறைக்கு போய் ஒரு தீபத்தை ஏற்றி திருநீரை எடுத்து நெற்றி முழுவதும் பூசிக்கங்க. இதை செய்து பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் உங்களை தொல்லையாக இருந்த எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதைய மறக்காமல் போகி என்று இரவு அல்லது மாலை நேரத்தில் செய்து விடுங்கள். இதை செய்பவர்களுக்கு அந்த எதிர்மறைகள் போகும். நைட்டு படுக்க போகும்போது உங்களோட பேரை பிரியாணி இலையில் எழுதி பின்னாடி இன்ஃபினிட்டி, இதுதான் இன்ஃபினிட்டி சிம்பிள், ஓகேங்களா? இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை பிரியாணி இலைக்கு பின்னாடி எழுதி பிரார்த்தனை பண்ணி அதை எரிச்சிட்டு போய் படுங்க. அடுத்த நாள் தை உங்களுக்கு ஆனந்தத்தை, செல்வத்தை, சகல ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்தே தீரும். இதை மறவாமல் அனைவரும் செயல்படுத்துங்கள். சரியாக ஜனவரி 14 புதன்கிழமை போகி பொங்கல் அன்று இதை செய்து அனைவருக்கும் நன்மையை பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள், நல்லது நடக்கட்டும். ஜனவரி 18 தை அமாவாசை அன்று குபேர பீடத்திற்கு வாருங்கள். சிறப்பு குலதெய்வ வசிய படையல் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வர முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சுத்த சந்தன காப்பை குபேரத்துக்கு போட்டு அந்த சந்தன காப்பை உங்களுக்கு பிரசாதமாக அனுப்புகிறோம். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 25ஆம் தேதி நான் மலேசியா வர இருக்கின்ற மலேசிய அன்பர்களும் நண்பர்களும் கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.